வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்து விஜய் கூட கொஞ்சம் ரொமான்டிக்காக ஜாலியாக இருந்துட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ராஜேஸ்வரிக்கு வயிறு அப்படியே தக தக தகன்னு எரியுது ஒரு பக்கம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம இதை இப்படியே விடக்கூடாதா, இதுக்குன்னு ஒரு சொல்யூஷன் என்கிட்ட இருக்கு, அதை பண்ணி அவளை ஒரேடியாக தூக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போடுறாங்க. அப்படி என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏ மல்லி, உன்னை எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று பண்ணாதான் நீ நைஸாக நழுவிடுற, இந்த தாடி உன்னை அடிக்க போறதில்ல, உனக்கும் விஜய்க்கும் பிடிச்ச அந்த வெண்பாவை தான் அடிக்க போகிறேன், யாருக்கும் தெரியாமல் அலேக்கா ஆள் வச்சு தூக்க போகிறேன், அதுக்கு யார் வர போகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாசு டூப்பு டக்கரு டாப்பு டுக்கரு சிந்தாமணி தாங்க வர போகிறாங்க. என்ன அது சிந்தாமணியா, அவள் ஒன்றுத்துக்குள்ள ஆக்கி இல்லையடா, திருட்டு வேலை மட்டும்தான்டா செய்வா, அதுக்கு தாங்க அவளை வர வைக்க போகிறதே, இந்த அதில் தானே நான் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சிந்தாமணிக்கு 2 லட்சம் காசு கொடுக்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி. ஆனால் ராஜேஸ்வரிக்கு இன்னும் தெரிய காணும், 2 லட்சத்துக்கு ஒருத்தர் சிந்தாமணி இல்லைன்னு சொல்லிட்டு சிந்தாமணி வேற லெவலில் பிளான் போடுவாங்க, ஸ்கெட்ச் போடுவாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. என்ன அவங்க பண்ணுற விஷயம் மட்டும் கடைசியில் ஒரே அடியாக ஊற்றிக்கும். இதுக்கு என்னத்துக்குடா 2 லட்சம், இதுக்கு எனக்கு 10,000 கொடுத்தா போதும் மேடம், நானே வேலையை முடிச்சுட்டு போயின்னு சொல்லிட்டு இதில் யார் யோசிக்கிறீங்களோ அவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. நம்ம ராஜேஸ்வரி நம்ம சிந்தாமணி கிட்ட பேசினு இருக்காங்க, இதோ பார் நீ என்ன பண்ணு ஏது பண்ணு தெரியாது, ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அவளை எப்படியானா அலேக்கா நீ தூக்கிட்டு லாஸ்ட்ல இது எல்லாத்துக்கும் காரணம் மல்லியும் விஜயும் 2 பேரும் இது பிரிஞ்சு போகணும், அவங்க 2 பேருக்குள்ள சண்டையை மூட்டி விடணும். மல்லி தான் எப்பவுமே குழந்தைய கூட்டினதுக்கு வருவா. அந்த டைம் மல்லியோட அஜாக்கிரதையினால தான் இது வந்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிய வச்சிடணும். கரெக்டாக நீ மல்லியும் எங்கே தூக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் முன்னாடியே நீ தூக்கிடு, அதுக்கப்புறம் லைட்டாக அவளை ஒரு 8 மணி வாக்கில் அவளை ஓப்பன் பண்ணி விட்டு அவள் வந்துட்டோம். ஆனால் வெண்பா கடத்தது கடத்தவே இருக்கணும். கடைசியில் ஸ்கூல் நிர்வாகி எல்லாமே கேட்பாங்க, எப்படி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேரண்ட்ஸ் தான் வந்து கூட்டின்னு போனாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. மல்லி வந்தாங்களா வந்தாங்களான்னு பார்ப்பாங்க. மல்லி வரவே இல்லை, 8 மணிக்கு தான் வந்து பார்ப்பாங்க. அந்த சமயத்துக்குள்ளே கரெக்டாக நம்ம இவளை கடத்திடலாம். கடத்தின்னு போகிறதுக்கு இப்போ யார் மேலே விஜய் கோவம் வரும், மல்லி மேலே தான். நீ என்ன பண்ணுது அவ்வளோ நேரம் போகாமல் எங்கே போயிருந்த சொல்லு, உன் நேரம் யார் எப்படி கடத்தினாங்க எப்படி விட்டாங்க, எதுவுமே ஒரு நிபந்தனையும் வைக்காம உன்னை எப்படி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளும் நம்ம விஜய்க்குள்ள. அந்த சமயத்தில் நான் சென்டரில் பூந்து, டேய் இவ வேற லெவல்ரா பாத்தியா ஓட்டில் நீ வெளியே அரவிந்த் அப்படிதான் ஜால்ரா தட்டுன்னு சுத்தின்னு இவளெல்லாம் அப்போவே வேணாம் வேணாம்னு சொன்னேன், என் பேச்சை நீ எங்கே கேட்ட, என் பேச்சை கேட்டிருந்தா நேரம் உருப்பிட்டுக்கடா தருதல, என் பேச்சை கேட்கறதுனால இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. உடனே விஜய்க்கு ஒரு பக்கம் ரோசம் வந்துடுது, கோவம் வந்துடுது. ஐயோ எங்கள் அக்கா என்ன அப்படி கேட்டாலே எனக்கு அசிங்கமாக இருக்கு, அவமானமாக இருக்கு, அவன் சொன்னது கரெக்ட் தான், நான் எப்படி எவ்வளோ இடம் கொடுக்கணும் அவ்வளோ இடம் கொடுத்துக்கணும், தேவையில்லாமல் அதிகமாக இடம் கொடுத்தாலும் அது ஏன் தப்பு தான், மல்லி உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் உன்னை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு எது சப்போர்ட் பண்ணாலும் அது எல்லாமே என் முட்டாள் தானே, என் முட்டாள் தானே தான், என்ன நானே செருப்ப கழுத்துன்னு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் ஒரு பக்கம் பேசுனுங்க. ஐயோ யோ அருவு கட்டவனே ஏன் அந்த மாதிரி பண்ணிருக்க, நீ பண்றதை பார்த்தா எனக்கே கடுப்பாதே ஒரு பக்கம். பாவம் அந்த மல்லி எப்போ பார்த்தாலும் மல்லியை மட்டும் குத்த சொல்லி இருந்தால் மல்லி மட்டும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். மல்லி எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் பண்ணிருக்காங்க. இது இருந்து புரிஞ்சுக்காத நம்ம விஜய் தான் எப்போ பார்த்தாலும் நொச்ச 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 கச்ச கச்ச கச்சன்னு ஏதோ ஒன்று பண்ணே இருக்காரு. இவரை அடிச்சு ஓட விட்டா விஷயம் எல்லாமே கிளாரிஃபிகேஷன் இதாயிருதுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க இருந்து நான் ஐயோ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிக்க பார்க்குறாங்க. அப்படியே மயக்க மருந்து எடுத்து வந்து வச்சு திருப்பி அபேல்ஸ் பண்ணிடுறாங்க. உடனே நம்ம மல்லி வெண்பா குட்டி மயக்கத்திலே இருக்காங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாமல் குழப்பத்திலே இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, ஏன் இந்த சோகம், ஏன் இந்த வேதனை, ஏன் நம்ம வெண்பா குட்டிக்கு இவ்வளோ கஷ்டம், மல்லியை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லிட்டு மல்லியே ஒரு பக்கம் யோசிச்சுறாங்க. நம்மளை பழி வாங்குறது தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பாங்க, பேசாம நாமளே இந்த வீட்டை விட்டு போயிடலாமா, நம்மளால எத்தனை பேருக்கு கஷ்டம், எத்தனை பேருக்கு நஷ்டம், துக்கம், துயரம், வேதனை, இதெல்லாம் ஏன் கொடுக்கணும், நாமளே இந்த வீட்டை விட்டு போயிட்டா யாருக்கும் எந்த கஷ்டம் இருக்காதே, வெண்பா கொஞ்ச நாள் கஷ்டப்படுவா, என்ன பண்றது, அவன் சந்தோஷமா இருக்குன்னா எல்லாத்தையும் நான் பண்ணி தானே ஆகணும், பேசாம போய் ராஜேஸ்வரி கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். உடனே மல்லி போய் ராஜேஸ்வரி கிட்ட நீ தானே கடத்தின, உண்மையை சொல்லி, என்ன பழி வாங்குறதுக்கோசம் தானே கடத்தின அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஏ என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, என்னை பார்த்தா அந்த மாதிரி தெரியுதா, டே விஜய் உன் பொண்டாட்டி போயிட்டு எங்கேயோ தூங்கத்துல இங்கிருந்துட்டு இங்க வந்துட்டு பார்த்தா என் கூட சண்டை போட்டுன்னு இருக்கா, என்னடா நியாயம் இதெல்லாம், எனக்கு ஒன்றும் புரியலடா, ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் பண்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அக்கா நான் என்ன சொல்றதுன்னே சொல்லிட்டு தெரியல, நீங்க கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க, எப்போ பார்த்தாலும் மல்லி மேலேயும் நீங்க பழி போடாதீங்க, எனக்கு அப்படியே மைண்டே ஒரு பக்கம் க்ளோஸ்ல இருக்கு, என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம நானே குழப்பத்துல இருக்கேன், எதனா ஒண்ணு எனக்கு தீர்வு எடுக்கிறதுக்கே இப்போ முடியல, எந்த தீர்வு எடுக்கணும்னாலும் எனக்கு குழப்பமா இருக்கு, ஏதான ஒரு குழப்பம் என் மைண்டுக்குள்ள ஓடினே இருக்கு, நான் என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒன்றும் புரியல, கடவுளே எனக்கு நீ தான் ஏதான ஒரு வழியை சொல்லணும், ஒரு தீர்வு சொல்லணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. கடவுள் மட்டும் என்ன சொல்ல போறாரு சொல்லுங்க பார்க்கலாம், நடக்கிறதா நடக்கும், போறதான் போறோம், வரதான் வரும், எல்லாத்துமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க, எல்லாமே நம்ம நம்ம கையில் தான் இருக்கு. நாம என்ன பண்ண போறோமோ அதுதான் கடைசி வரையும் எல்லாருக்கும் இதாக போகுது. பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நார்மலாக ஒரு பக்கம் சிறந்த முறையில் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம பாதையில நம்ம போயினே இருக்கணுங்க. அப்போ எல்லாமே சிறப்பாகவும் நல்லாவும் ஒரு பக்கம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களே, அடி ரஞ்சிதமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டா பாட்டுன்னு ஒரு பக்கம் குத்து டான்ஸ் போட்டுன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுக்காக, நம்ம மல்லி இந்த வீட்டை விட்டு போக போறாங்களோ அதுக்காக தான் அந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் காத்துன்னு இருக்காங்க. நேற்று வேற கிரிக்கெட் வேற லெவலில் போச்சு, யாரை வின் பண்ணாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. கிரிக்கெட்டை பற்றி எனக்கு அவ்வளோவும் எதுவும் தெரியாது, அவ்வளோவும் அதில் நான் ஈடுபட்டதில்லை. இன்ட்ரெஸ்ட் இருந்தவங்க தெரிஞ்சவங்க அதை மறக்காம அதை பற்றி நம்மளுக்கு டீட்டெயில்ஸாக ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ எப்படி நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.